வருங்கால ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வந்து நம்ம தனி வட்டியில் தான் நம்ம வந்து சம் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சம் என்னென்னா, ரூபாய் முப்பத்தைந்தாயிரத்துக்கு ஆண்டுக்கு ஒம்பது சதவீதம் வட்டி வீதம் ரெண்டு ஆண்டுக்கு தனி வட்டி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம வந்து எப்படி ஷார்ட்கட்டில் போடலான்னா, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஒம்பது சதவீதம் வட்டி என்ன வேல்யூ வருதோ வர வேல்யூவை இன்ட்டு வருஷத்தோட நம்ம மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்படி பண்ணாலே நம்மளுக்கு வந்து தனி வட்டிக்கான ஆன்சர் கிடச்சிரும். ஸோ என்ன கிடச்சிருக்குன்னா முப்பத்தஞ்சாயிரம் இன்ட்டு ஒம்பது பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கான வட்டியை தான் நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போது முந்நூற்று ஐம்பது இன்ட்டு ஒம்பது, ஐம்பது நாற்பத்தஞ்சு கஞ்சி மீதி நாலு, மூணு ஒம்பது இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று, மூவாயிரத்தி நூற்றம்பது வந்திருக்கு. அப்போது இப்போ வந்து எஸ்ஐ வந்து என்ன பண்ணிக்கணும்னா, நம்ம வந்து ஒரு இயருக்கு வந்து வட்டி கண்டுபிடிச்சிட்டோம். ரெண்டு வருஷத்துக்கான வட்டி என்னன்னா இன்ட்டு ரெண்டால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வந்து வேல்யூ கிடைச்சிடும். மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது இன்ட்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு, மூணு ரெண்டு ஆறு. ஸோ இந்த கொஷினுக்கான ஆன்சர் தனி வட்டி வந்து எஸ்ஐ ஈக்குவல் டு ஆறாயிரத்தி முந்நூறு. இதுதான் இந்த இந்த கொஷினுக்கான விடை. அடுத்த கொஷின் வந்து பண்ண பார்க்கலாம். ரூபாய் இருபத்தைந்தாயிரத்துக்கு எட்டு சதவீதம் வட்டி வீதம் மூணு ஆண்டுகளுக்கு தனி வட்டி காண்க. தனி வட்டி காண்கன்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இருபத்தஞ்சாயிரத்துல எட்டு பர்சன்டேஜ் எவ்வளோ வருதோ ஒரு வருஷத்துக்கான இது கண்டுபிடிக்கிறோம். இருபத்தஞ்சாயிரத்துக்கு எட்டு பர்சன்ட் என்ன வருதோ அந்த வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டு வர வேல்யூவை மூணால் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு வந்து தனி வட்டி கிடைச்சிரும். இப்போ நம்ம வந்து ஒன் இயருக்கு வந்து வட்டி கண்டுபிடிக்க போகிறோம். இருபத்தஞ்சாயிரத்துல இன்ட்டு எட்டு பர்சன்டேஜ், ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிட்டோம். இரநூத்தி ஐம்பது இன்ட்டு எட்டு, ஐ எட்டு நாற்பது, மீதி நாலு, ரெண்டு எட்டு பதினாறு, பதினாறு ப்ளஸ் நாலு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, ரெண்டாயிரம் ரூபா. ஒரு வருஷத்துக்கான வட்டி வந்து ரெண்டாயிரம் ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ வந்து மூன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா மூன்று வருடங்களுக்கு வட்டி. நம்ம ஒரு இயர் கண்டுபிடிச்சோம், இன்ட்டு மூணால் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து வேல்யூ கிடைச்சிரும். ஸோ ரெண்டாயிரம் இன்ட்டு மூணு, மூணு ரெண்டு ஆறு, ஆறாயிரம் ரூபா கிடைச்சிட்டு. அடுத்த கொஸ்டின் என்னன்னா, அரவிந்த் என்பவர் ரூபாய் எட்டாயிரத்தை ஆகாஷ் என்பவரிடமிருந்து ஏழு சதவீதம் தனி வட்டி வீதம் கடனாக பெற்றார். ரெண்டு ஆண்டு முடிவில் அரவிந்த் செலுத்த வேண்டிய தொகை தனி வட்டி மற்றும் தொகையை காண்க. இப்போ நம்ம முதல் சம்ல கண்டுபிடிச்ச மாதிரி நம்ம வந்து எஸ்ஐ கண்டுபிடிச்சிட்டு அசலோட கூட்டிக்கிட்டோம்னா அதுதான் தொகைன்னு நம்மளுக்கு வேல்யூ வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணணும், வழக்கம் போல அந்த வேல்யூ வந்து எட்டாயிரத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் வந்து போடுறோம். எட்டாயிரத்துக்கு ஏழு ஒரு வருஷத்துக்கான வட்டியை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். எட்டாயிரத்துக்கு ஏழு பர்சன்டேஜ் போட்டுறோம். ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. எண்பது இன்ட்டு ஏழு எட்டு ஐம்பத்தாறு, இந்த ஒரு ஜீரோ இருக்குது, ஐநூற்றி அறுபது. ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து ஐநூற்றி அறுபதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம் வட்டி. ரெண்டு வருஷத்துக்கான இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டு வருட முடிவில். அப்போது ரெண்டு வருஷத்துக்கான வட்டி என்னன்னா வர ஒரு வருஷத்துக்கு வட்டியோட ரெண்டால் மல்டிப்ளை பண்ணிடுறோம். ஜீரோ ஆறு ரெண்டு பன்னெண்டுக்கு ரெண்டு, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து பதினொன்று, ஆயிரத்தி நூற்றி இருபது. எஸ்ஐ ஈக்குவல் டு ஆயிரத்தி நூற்றி இருபதுன்னு நம்ம வந்து தனி வட்டியோட வேல்யூவை கண்டுபிடிச்சிட்டோம். தொகைனா அசலையும் நம்மளுக்கு கொடுத்த அசலையும் இதையும் நம்ம கூட்டிக்கணும். அப்படி கூட்டினா நம்மளுக்கு வந்து தொகை கிடைச்சிரும். தொகை ஈக்குவல் டு அசலோட மொதல் வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்கன்னா எட்டாயிரம், ஆயிரத்தி நூற்றி இருபது கூட்டினோன்னா ரெண்டு ஒன்று ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது. இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா எட்டாயிரம், தனி வட்டி வந்து ஆயிரத்து நூற்றி இருபது கண்டுபிடிச்சிருக்கோம். தொகை வந்து ஒன்பதாயிரத்தி நூற்றி இருபது. இதே மாடலில் தான் சம் நம்ம வந்து சிம்பிள் இதுலேயே நம்ம போகிறோம். அடுத்து வந்து அர்ஜுன் என்பவர் ஒரு வங்கியில் இருந்து ஆண்டுக்கு அஞ்சு சதவீத வட்டி வீதம் ஐயாயிரத்தை கடனாக பெற்றார். மூன்று வருட முடிவில் அவர் செலுத்த வேண்டிய வட்டி, அதாவது தனி வட்டி மற்றும் தொகையை காண்க. தனி வட்டிக்கு நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணுவோம், ஐயாயிரம் வந்து ஃபர்ஸ்ட் போட்டுப்போம். ஐயாயிரத்தோட அந்த வட்டி வீதத்தை வந்து ஒரு வருஷத்துக்கான வட்டியை தான் நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிப்போம். ஐயாயிரத்துக்கு அஞ்சு பை ஹண்ட்ரட் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ரெண்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடுச்சு. ஐயஞ்சு இருபத்தஞ்சி அந்த இன்ட்டு ஜீரோ இரநூத்தம்பது இரநூத்தம்பது. ஒரு வருஷத்துக்கான வட்டி வந்து இரநூத்தம்பது. இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா மூணு மூணு வருஷத்துக்கான வட்டி. அப்போ இரநூத்தி ஐம்பது இன்ட்டு மூணு போட்டோன்னா தனி வட்டி கிடச்சிரும். ஐ மூணு பதினஞ்சுக்கு அஞ்சு, மீதி ஒன்று, மூணு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு. எஸ்ஐ ஈக்குவல் டு எழுநூற்றம்பது வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ மொத்த தொகை கேட்டிருக்காங்க. தொகைனா என்ன பண்ணுறோம்னா அசலோட கிடைச்சிருக்க அந்த தொகையை வந்து தனி வட்டியை வந்து கூட்டிக்கணும். அசல் வந்து ஐயாயிரம் கிடைச்சிருக்கு, தொகை வந்து எழுநூற்றம்பது ரூபா கிடைச்சிருக்கு. அப்போது ஐயாயிரம் எழுநூற்றம்பது கூட்டிக்கிறோம். ஜீரோ அஞ்சு ஏழு ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது. இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து தனி வட்டி வந்து எழுநூற்றம்பது கிடைச்சிருக்கு, தொகை வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றம்பது கிடைச்சிருக்கு. அடுத்து ஒரு குறிப்பிட்ட தொகை ஒரு குறிப்பிட்ட தொகை எட்டு சதவீதம் வட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகள்ல ஆயிரத்தி பத்தாயிரத்தி எண்பது ஆகிறது எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு வேற மா வேற சம்ம மாடல்ல தான் அடுத்து நம்ம போட போகிறோம். எடுத்த உடனே நம்ம நூறு சதவீதத்துக்கு இந்த தொகையை வந்து நம்ம வந்து ஈக்குவேட் பண்ண போகிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் அங்கே வந்து நம்ம வந்து வட்டி வீதத்தையும் ஆண்டுவையும் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிட்டோம். இங்கேயும் நம்ம வந்து ஆண்டு மல்டிப்ளை பண்ணி இந்த நூறோட நம்ம வந்து கூட்டிக்க போகிறோம். இந்த இங்கே என்னன்னா வட்டி சதவீதம் வந்து எட்டு சதவீதம், ஆண்டு வந்து அஞ்சு, ஐ எட்டு நாற்பது. ஸோ இங்கே வந்து நாற்பது சதவீதம். இந்த ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணி இதோட கூட்டிக்கணும். நூறு பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸு ஐ எட்டு நாற்பது பர்சன்டேஜ் பத்தாயிரத்தி எண்பது.
நூற்றி நாற்பது பர்சன்டேஜ் ஈக்குவல் டு ஐயாயிரத்தி எண்பது. இப்போ ஒரு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு ஐயாயிரத்தி எண்பது டிவைட் பை நூற்றி நாற்பது. இது நம்ம வந்து எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியும் சிம்பிளிஃபை பண்ணணும். ஏழு ரெண்டு பதினாலு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ நாலு ரெண்டு எட்டு, ஐநூற்றி நாலு டிவைட் பை ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது, இங்கே ஒன்று இருக்கா, ரெண்டு ஏழு பதினாலு. அப்புறம் நம்மளுக்கு ஒரு பர்சன்டேஜ் கண்டுபிடிச்ச பிறகு கடைசியாக நூறு பர்சன்டேஜ் நம்ம இன்ட்டு நூறு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு இன்ட்டு நூறு ஏழாயிரத்தி இரநூறு. ஸோ இதுக்கான அசல் வந்து என்னன்னா எழுபத்தி ரெண்டு ஏழாயிரத்தி இரநூறு தான் இதுக்கான அசல் கண்டுபிடிச்சிருக்கோம். அதே மாடல் தான். எடுத்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம்னா நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பத்தாயிரத்தி ஐம்பதுன்னு மாற்றுக்கணும். அதுக்கப்புறம் நூறு கூட இந்த ரெண்டுத்தையும் வட்டியையும் ஆண்டையும் பிரிக்கணும். பத்து இன்ட்டு அஞ்சு ஐம்பது, ரெண்டுத்தையும் கூட்டிக்கிட்டு ஈக்குவேட் பண்ணி நம்ம டிவைட் பண்ண போகிறோம். ஸோ நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பத்தாயிரத்து ஐம்பது. இப்போ என்ன சொல்கிறோம், நூறு பர்சன்டேஜோட எடுத்த உடனே பத்து இன்ட்டு அஞ்சு பைத்தஞ்சு ஐம்பது பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பத்தாயிரத்தி ஐம்பது. நூற்றி ஐம்பது பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பத்தாயிரத்து ஐம்பது. அப்போ ஒரு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு அப்படியே நம்ம ஈக்குவேட் பண்ணிக்கிட்டு தான் வரப்போகிறோம். இந்த நூற்றம்பது வந்து அப்படியே இங்கே போட்டுருவோம். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சு. மூவஞ்சு பதினஞ்சு, இது அடிக்கிறோம். ரெண்டு அஞ்சு பத்து, ஜீரோ ஓரஞ்சு அஞ்சு, ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டுன்னு அடிக்கலாம். இது ரெண்டு ஏழு மூணு இருபத்தொன்று, ஆறாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒரு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு அறுபத்தி ஏழு. இப்படி சிம்பிளிஃபை பண்ணிட்டு கடைசி நம்ம நூறால் மல்டிப்ளை பண்ணிக்கணும். இங்கே நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு அறுபத்தி ஏழு இன்ட்டு நூறு ஆறாயிரத்தி எழுநூறு. இங்கே வந்து அசலோட வேல்யூ, அசலுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான் இந்த ஃபார்முலா. ஸோ வந்து நம்ம வந்து ஃபார்முலா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறது பதிலாக நம்ம இப்படி ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்த கொஸ்டின் என்னன்னா, பத்து வருடத்திற்கு பிறகு ஜீவாவிற்கு அறுபதாயிரம் தேவைப்படுது. ஓகேவா? அவங்க வந்து ஒரு தொகையை வந்து கொடுத்துட்டாங்க. ஒரு வங்கி வருடத்திற்கு இருபது சதவீதம் அளித்தால் ஜீவா இப்பொழுது எவ்வளவு அசலாக செலுத்தணும்? இங்க வந்து அசல் கேட்டிருக்காங்க. அதே ஃபார்முலா தான். நூறு பர்சன்டேஜுக்கு வந்து நாம அறுபதாயிரத்தை ஈக்குவேட் பண்றோம். ஓகே, அதுக்கடுத்து நூறு சதவீதத்தோட இந்த ரெண்டுத்தையும் கூட்டிக்கணும். பத்து வருடம் கொடுத்துருக்காங்க, இங்கே இருபது சதவீதம் வட்டி. பத்து பத்து இன்ட்டு இருபது இரநூறு ப்ளஸ் இரநூறு அறுபதாயிரம். முந்நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு அறுபதாயிரம் நம்ம வச்சுக்கிட்டோம். அப்போ ஒரு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு அறுபதாயிரம் டிவைடட் பை முந்நூறு. ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. கடைசி நம்ம என்ன பண்ணிக்கணும், இன்ட்டு நூறால் நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கணும். அதுதான் வந்து நம்ம வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது இங்கே வந்து ஒரு பர்சன்டேஜ் இன்ட்டு நூறு ஈக்குவல் டு இருபது இரநூறு இன்ட்டு நூறு.
நூறு பர்சன்டேஜ் இங்கேயும் நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு இருபதாயிரம். இதுக்கான அசல் வந்து இருபதாயிரம் தான் வந்து செலுத்தணும் அவங்க. அதுக்கப்புறம் நாலாவது சம் வந்து ஒரு தொகை மூணு ஆண்டுகளில் பன்னெண்டு சதவீதம் வட்டி வீதத்தில் பதினேழாயிரம் கிடைக்கிறது எனில் அந்த தொகையை காண்க. ஒரு தொகை இங்க வந்து அசல் கொடுக்கல, அந்த அசலை தான் வந்து இங்கே கேட்குறாங்க. நம்ம அதே ஃபார்முலா தான் நூறு பர்சன்டேஜுக்கு அவங்க என்ன வேல்யூ கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம வந்து ஈக்குவேட் பண்ணணும். பதினேழாயிரம் இங்க வந்து ஈக்குவேட் பண்ணுறோம். அடுத்து நம்ம ஆண்டு இன்ட்டு வட்டி ரெண்டுத்தையும் வந்து மல்டிப்ளை பண்ணி இந்த நூறு பர்சன்டேஜோட கூட்டிக்கணும். அப்போது நூறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பன்னெண்டு மூணு ரெண்டு மல்டிப்ளை பண்ணுறோம். ரெண்டு மூணு ஆறு ஓர் மூணு மூணு பதினேழாயிரம். நூற்றி முப்பத்தி ஆறு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு பதினேழாயிரம். அப்போது ஒரு பர்சன்டேஜ் ஈக்குவல் டு இதை வந்து டிவைட் பண்ணுறோம். பதினேழாயிரம் டிவைடட் பை நூற்றி முப்பத்தி ஆறு. இதை நம்ம வந்து எவ்வளோ சிம்பிளை பண்ணலாம்னு பார்க்கலாம். நம்ம மோஸ்ட்லி ரெண்டுலேருந்து நம்ம போய்க்கலாம் வேல்யூ வேல்யூ கிடைக்கிறதுக்கு. இங்கே ஆறு ரெண்டு பன்னெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு, எட்டு ரெண்டு பதினாறு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ ஜீரோ. அதுக்கடுத்து மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு நாலு, ஐ ரெண்டு பத்து, ஜீரோ. இதை நம்ம வந்து சிம்பிளிஃபை தான் பண்ணிட்டு வரோம். நாற்பத்தி ரெண்டு ஐம்பது முப்பத்தி நாலு நம்ம இப்படியே போட்டுடலாம். நாற்பத்தி ரெண்டுக்குள்ளே ஒரு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு இருக்குது. இது வந்து மைனஸ் பண்ணிக்கணும். பன்னெண்டுல நாலு போயிடுச்சுன்னா பார்க்கலாம். எட்டு அஞ்சு ஜீரோ. முப்பத்தி நாலோட எதை மல் மல்டிப்ளை பண்ண பண்ணால் அஞ்சு வருதுன்னு பார்க்கணும். நாலஞ்சு இருபது, ஐநூறு பாஞ்சு பதினாறு. முப்பத்தி நாலுக்குள்ளே முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு, நாலு மூணு பன்னெண்டு, மூணு மூணு ஆறு ஏழு, முப்பத்தி நாலு இன்ட்டு நாலு